வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உறவாய் வந்த உயிரே பாகம் இரண்டு. வாங்க கதைக்குள்ள போவோம். நீலாம்பரி சூர்யாவை நன்றாக கவனித்துக் கொண்டாள். தனக்கு சூர்யா மட்டுமே மகன், அவனை தவிர்த்து குழந்தை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று சொல்ல சேதுராமன் திகைத்து போனார். நீலா, நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லாத்தான் இருக்கும், ஆனா நடைமுறைக்கு சரி வராது. எந்த ஒரு பொண்ணும் தாய்மையை வேண்டான்னு சொல்ல மாட்டா. உனக்கு ஆசபாசங்கள் இருக்கும், அதை நீ யாருக்காகவும் தியாகம் செய்ய வேண்டாம். அது மட்டும் இல்ல, நம்ம சூர்யாவுக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ துணை கிடைச்ச மாதிரியும் இருக்கும். யார் என்ன சொன்னாலும் நீலாம்பரி திட்டவட்டமாக மறுத்துவிட்டாள். எத்தனையோ மருத்துவம் பார்த்து சூர்யாவின் கால்கள் சரியாகவே இல்லை. ஆனால் அதற்காக சூர்யா துவண்டு போகாமல் நன்றாக படித்தான். அவனை காலேஜ் படிப்பதற்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தார் சேதுராமன். காலேஜில் படிக்கும்போது கூட தாழ்வு மனப்பான்மையில் யாருடனும் நெருங்கி பழக மாட்டான். வெளியே பார்ப்பவர்களுக்கு பணக்கார திமிரென்று ஒதுங்கி சென்று விடுவார்கள். சூர்யா கடமையே கண்ணாக நன்றாக படித்து கோல்டு மெடல் வாங்கினான். பல வெளிநாட்டு நிறுவனங்கள் போட்டி போட்டு வேலைக்கு அழைத்தனர். அதை அனைத்தையும் மறுத்துவிட்டு தன் தந்தையின் கம்பெனியை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்றான். அனைத்தும் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது யாழினியை பார்க்கும் வரை. ஒரு நாள் மாலை வேளை சென்னையில் மத்திய பகுதியில் உள்ள டிராபிக் சிக்னலில் லம்போனி காருக்குள் அமர்ந்திருந்தான் சூர்யா. வழக்கம் போல் யாசகம் கேட்கும் குழந்தைகள், பெண்கள் என அவன் காரை சூழ்ந்து கொள்ள நூறு ரூபாய் நோட்டுகள் உள்ள ஒரு கட்டை எடுத்து கொடுத்தான். சிலரே எதிர்பார்த்து வந்தவர்கள் இன்ப அதிர்ச்சியுடன் சந்தோஷத்துடன் அவனை மனதார வாழ்த்துவிட்டு சென்றனர். சரியாக பச்சை விளக்கு போட சில வினாடிகளே இருக்க அப்போது சாலையை கடக்க வேகமாக ஓடி வந்தாள் யாழினி. பெண்களின் மீது பெரிதாக இதுவரை ஆர்வம் காட்டாத சூர்யா அவளை கண்ட நொடியில் ஸ்தம்பித்து விழி அகலாமல் பார்த்தான். இடுப்புக்கு கீழ் நீண்டு வளர்ந்த அலைப்பாயும் கூந்தல், மை தீட்டிய அகன்ற விழிகள், வில் போன்ற வளைந்த புருவம், செயற்கை நிறம் தீட்டிய சற்று பருத்த உதடுகள், குண்டு என்று சொல்ல முடியாது, ஆனால் சற்று சதைப்பிடிப்பான உடல்வாகுடன் வாட்ட சாட்டமாக ஐந்தரை அடி உயரத்தில் உள்ள பளிங்கு சிலையென சாலையை கடந்து செல்ல சூர்யாவின் மனதோ அவள் பின்னே சென்றது. அடுத்ததாக கல்யாண புரோக்கர் நீலாம்பரியிடம், இந்த பொண்ணு போட்டோ பாருங்கம்மா, எவ்வளவு லட்சணமா தெய்வீக கலையோட இருக்கு. என்ன லட்சணமா இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த வீட்டுக்கு மருமகளா வர அளவுக்கு அந்தஸ்து இல்லையே. அப்ப இந்த பொண்ணை பாருங்கம்மா, சக்கரவர்த்தி அண்ட் கோ கம்பெனியோட மொத்த சொத்துக்கும் ஒரே வாரிசு இந்த பொண்ணு தான். யோ சுந்தரம், நல்ல வசதியான இடம்னு சொன்ன, பார்த்தா பஞ்சத்துல அடிபட்ட மாதிரி கிழிஞ்சு போன துணி, அதுவும் இவ்வளவு சின்னதா போட்டிருக்கு. வசதியான வீட்டு பொண்ணு அப்படி இப்படின்னு கொஞ்சம் முன்ன பின்ன மாடர்னா தான் இருக்கும். அதுக்குன்னு இப்படியா? இந்த குடும்பத்துக்கு இதெல்லாம் செட் ஆகாது. என்னம்மா எல்லாத்தையும் ஒரு செக் வச்சா நான் என்னதான் பண்றது? அதுக்கு தானே நீ வரும்போதெல்லாம் கை நிறைய வாங்கிட்டு போற.
வாங்குற காசுக்கு உண்மையாதானமா இருக்கணும். உள்ளதை உள்ளபடி மறைக்காம சொல்கிறேன். நீங்கள் என்னடானா இப்படி சொல்கிறீங்க. வேற ஏதாவது நல்ல வரனா கொண்டு வா சுந்தரம், இது எதுவுமே எனக்கு பிடிக்கல. அவர் உலகழகையாவே கொண்டு வந்து நிறுத்தினாலும் அதுலேயும் நாலு குறை கண்டுபிடிக்க போற என்று சொல்லியபடி வந்து அமர்ந்தார் சேதுராமன். உங்களுக்கு என்னை கிண்டல் பண்ணினா தூக்கமே வராதே. சுந்தரம், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், சாப்பிட்டு போங்க. நன்றிங்க ஐயா, நான் இன்னைக்கு விரதம், வீட்டுக்கு போய் விரதம் முடிச்சுட்டு தான் சாப்பிடுவேன், நான் வரட்டுங்களா என்று சொல்லி கிளம்பி சென்றார் தரகர் சுந்தரம். நீலா, நம்ம சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்க முன் வர்றதே பெரிய விஷயம். இதில் நீ கண்ணில் விளக்கண்ணியை ஊற்றிக்கிட்டு குத்தம் கண்டுபிடிச்சா எப்படி? நம்ம சூர்யாவுக்கு நடக்க முடியாது, அவ்வளவுதான். ஆனால் அவன் அழகுக்கும் திறமைக்கும் தகுதியான ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக வர வேண்டாமா? காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சா இருந்தாலும் யதார்த்தன்னு ஒன்று இருக்குது, அதை புரிஞ்சுக்கோ நீலா. இன்னொரு தடவை என் பையனை பற்றி ஏதாவது சொன்னீங்க நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கோபமாக எழுந்து நின்றாள் நீலாம்பரி. சென்னையில் உள்ள தனியார் வங்கியில் கேஷியராக வேலை பார்ப்பவர் குமரேசன். அவருடைய மனைவி அகிலாண்டேஸ்வரி. இரண்டு மகள்கள் உள்ளனர். மூத்தவள் யாழினி, இளையவள் மகிழினி. யாழினி இன்ஜினியரிங் முடித்துவிட்டு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறாள். மகிழினி பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இரண்டாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறாள். கடைக்குட்டி என்பதால் அதிக செல்லம். யாழினி காலையில் அவசரமாக வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். யாழு என்று அழைத்தபடி அருகில் வந்தார் குமரேசன். சொல்லுங்கப்பா. யாழுமா, உன் ஃபோட்டோ இருந்தா நல்லதா நாலு குடுமா. இது போதுமா பாருங்க என்று தன் பர்ஸில் இருந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை தந்தாள். யாழு, கொஞ்சம் பெரிய ஃபோட்டோவா குடுமா. எதுக்குப்பா? ஐயோ மக்கு, உன் ஃபோட்டோவை எதுக்கு அப்பா கேட்குறேன்னு இன்னுமா புரியல? உனக்கு மாப்பிள்ளை பார்க்க தான் கேட்குறேன். அதனால் உன்கிட்ட இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக நாலு ஃபோட்டோ எடுத்து கொடு. அப்பா, இப்போ எனக்கு எதுக்கு கல்யாணம்? இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டுமே. உனக்கு அப்புறம் உன் தங்கச்சி இருக்கா, அவளை பற்றியும் யோசிக்கணும் இல்லையாலுமா? அது மட்டும் இல்லை, உனக்கும் வயசாகுதுல்ல. சரியா சொன்னீங்கப்பா. இவளுக்கு கல்யாணம் பண்ணி சீக்கிரமாக அனுப்பிவிட்டா தான் இந்த வீட்டில் நான் நிம்மதியாக சாப்பிட முடியும். ஏ வாயாடி, இங்கே என்ன பெரிய மனுஷி மாதிரி கதை அடிச்சுக்கிட்டு இருக்க? காலேஜுக்கு டைம் ஆகுது பாரு. இந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு கிளம்பு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? லெமன் ரைஸ் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணியிருக்கேன். ஐயோ அம்மா, இந்த லெமன் ரைஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு தொண்டெல்லாம் அடைக்குது. சாம்பார் சாதம், வெஜிடபிள் பிரியாணி இதெல்லாம் உனக்கு செய்யவே தெரியாதா? உன் அக்காவுக்கு சாம்பார் சாதம் பிடிக்காது, அதனால தான் இதை பண்ணினேன். எப்போ பாரு இவளுக்கு பிடிச்சதே பண்ணுங்க, ஏன்னா இவ தானே சம்பாதிக்கிறா. நானும் ஒரு நாள் வேலைக்கு போய் இவளை விட அதிகமாக சம்பாதிப்பேன். அப்போ நான் என்ன மெனு சொல்கிறோனோ அதைத்தான் இந்த வீட்டில் சமைக்கணும். அதுக்கு நீ முதல்ல அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணணும், புரிஞ்சுதா? ஆமாம், நீ மட்டும் அப்படியே அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணிட்ட பாரு. நீ அரியர் வச்ச கதையெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
மகிழினி, அக்காவை அப்படியெல்லாம் மரியாதையெல்லாம் பேசக்கூடாது. காலேஜுக்கு டைம் ஆச்சு பாரு, சீக்கிரம் கிளம்பு என்று அகிலா மகிழினியை அனுப்பி வைத்தார். மகிழினிக்கு வீட்டு வாசலுக்கே காலேஜ் பஸ் வந்துவிடும். யாழினி இரண்டு போட்டோவை மட்டும் கொடுத்துவிட்டு அவசரமாக பஸ் ஸ்டாப்பிற்கு சென்றாள். யாழினிக்கு ஆபீஸ் பஸ் உள்ளே வராது. அதனால் பஸ் ஸ்டாப்பிற்கு வந்துதான் ஏற வேண்டும். யாழினி வந்து நின்ற ஐந்து நிமிடத்தில் ஆபீஸ் பஸ் வர அதில் ஏறினாள். வழக்கம் போல் தான் அமரும் இடத்தில் சென்று அமர அவளை இடித்து கொண்டு வந்து உட்கார்ந்தான் சந்தோஷ். ஹாய் டார்லிங், என்ன இன்னைக்கு மேக்கப் எல்லாம் ரெண்டு கோட்டிங் கம்மியா இருக்கு? நீ வேற நேரம் காலம் தெரியாம வெறுப்பேத்தாத சந்தோஷ். என்னாச்சு யாழுமா, ஏதாவது பிரச்சனையா? ஆமா, எங்க வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லதா போச்சு. அப்போ உங்க வீட்டில் நம்ம விஷயத்தை பத்தி சொல்லிடு. எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறியா? இப்போ எப்படி நம்ம வீட்டில் போயிட்டு நம்ம லவ் மேட்ரு சொல்ல முடியும்? இப்போ சொல்லாம வேற எப்போ சொல்ல முடியும்? இதுதான் கரெக்டான டைம். உனக்கு சொல்ல பயமா இருந்தா சொல்லு, நான் வந்து உங்க அம்மா அப்பாட்ட பேசுறேன். என்னன்னு போய் பேசுவ? உங்க பொண்ணு நானும் அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளையெல்லாம் தேட வேண்டாம், எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்பேன். நீ கேட்டதும் எங்க அப்பா சரின்னு சொல்லிடுவாரா? எந்த அப்பா தான் உடனே சம்மதம் சொல்லுவாங்க? நம்ம தான் அவர் மனசை மாத்தி சம்மதிக்க வைக்கணும் யாழு. அவரே சம்மதிச்சாலும் எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லை சந்தோஷ். ஏன் யாழு? இன்னும் டென் டேஸ்ல நம்ம கம்பெனி இருபத்தஞ்சு பேரை வேலையை விட்டு தூக்க போறாங்க. அதுல நீயும் ஒரு ஆளு. இவனுங்களுக்கு வேற வேலையே இல்லையாலு. இதை விட்டா வேற கம்பெனியே இல்லை பாரு. விடு பாத்துக்கலாம். நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அந்த லிஸ்ட்ல நீ இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை முதல்ல பண்ணிட்டு அப்புறமா வந்து எங்க அப்பா கிட்ட பேசு. யாழு, என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. நான் சொன்னதை பண்ணிட்டு வந்து அப்புறம் பேசு. அடுத்ததாக சூர்யாவின் ஆபீஸில் கவின், பதினோரு மணிக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணு. நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லோரும் அட்டன் பண்ணணும். சரிங்க சார். கவின் சூர்யாவின் வலது கை என்றே சொல்லலாம். அவன் இங்கே வேலைக்கு சேர்ந்து மூன்று ஆண்டுகள் முடிந்துவிட்டது. கவின் சூர்யாவின் உண்மையான விசுவாசி. சூர்யா எதை சொன்னாலும் செய்யக்கூடியவன். அதனால் சூர்யா அவனை தன் சொந்த தம்பியாகவே நினைத்து அனைத்து பொறுப்புகளையும் அவனை நம்பி கொடுத்தான். கவின் அனைவருக்கும் மீட்டிங் பற்றி அப்டேட் செய்துவிட சரியாக பதினோரு மணிக்கு அனைவரும் கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு வந்தனர். எதுக்கு கௌதம் இந்த அவசர மீட்டிங் என்றான் சிவா. ஆ, உன் பர்ஃபார்மன்ஸை பாராட்டி உனக்கு அவார்ட் கொடுக்க முடிவு பண்ணியிருக்காங்க, அதனால தான் இந்த மீட்டிங். வழக்கம் போல அரைச்சமாவை தான் அரைக்க போறாங்க. இன்னும் நிறைய டாஸ்க் முடிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், காதுல ரத்தம் வர வரைக்கும் ஆத்து ஆத்துன்னு ஆத்துவாங்க. இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு? ஆனா ஒருத்தி எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஜாலியாக சைட் அடிச்சிட்டு இருக்கா. இப்போ எதுக்குடா தேவையில்லாம என்னை வம்புக்கு இழுக்கிறீங்க? உனக்கு என்னம்மா, உன் ஆளு கையில தான் இந்த ஆஃபீஸே இருக்கு. போடா லூசு, அவன் என்னை கண்டுக்க கூட மாட்டேங்கிறான், நீ வேற. விடு டார்லிங், அவனுக்கு உன் அருமை தெரியல. நீ மட்டும் சரின்னு ஒரு வார்த்தை சொல்ல, நாளைக்கே நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்று பிரியாவை வம்பு கழுத்தான் சிவா. எனக்கு என் கவின் தான் வேணும். அப்போ என் பக்கத்தில் உட்காராத, எழுந்து போடி என்று பிரியாவை சிவா தள்ளிவிட சூர்யா கான்ஃபரன்ஸ் ஹாலுக்குள் நுழைவதைக் கண்டு தொண்டையை செருமினான் கவின். வழக்கமான ஃபார்மாலிட்டி ஸ்பீச் எதுவும் இல்லாமல் சூர்யா அமைதியாக இருப்பதைக் கண்டு அங்கிருந்தவர்களுக்கு லேசாக வயிற்றில் புலியை கரைத்தது.
நான் எதுக்காக இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு தெரியுமா? சொன்னா தானே தெரியும் என்று கௌதம் சன்னமான குரலில் சொன்னாலும் அது கவினின் காதில் விழுந்துவிட கௌதமை முறைத்தான். நான் ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். போச்சுடா, ஆல்ரெடி நைட்டு பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு போகிறோம். இனிமே பேயும் நாமளும் ஒன்னாவே வீட்டுக்கு போகலாம் என்று கௌதமின் காதை கடித்தான் சிவா. அதுக்கு அவசியம் இல்லை என்று சூர்யா சொல்ல சிவாவுக்கு பக்கென்று ஆனது. லண்டன்ல புதுசாக கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னது லண்டனா என்று வாயை பிளந்தான் கௌதம். வாயை மூடுடா, நாலு கொசு ரெண்டு ஈ உள்ளே போயிடுச்சு. இன்னும் டூ மந்த்ல எல்லாம் ரெடி ஆகிடும். இங்கிருந்து அஞ்சு பேரை செலக்ட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ நீங்கள் வாங்குற சம்பளத்தை விட ஆறு மடங்கு அதிகமான சம்பளம், அக்கமடேஷன், இன்னும் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்கு. சார் நான் வரேன் சார் என்று சிவா கையை தூக்க கௌதமும் கையை உயர்த்தினான். முதல்ல உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் தரேன், அதோட பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி தான் செலக்ட் பண்ண முடியும். உங்களுக்கு டூ மந்த்ஸ் டைம் தரேன், அதுக்குள்ள உங்க திறமையை காட்டுங்க. ஆல் the best என்று சொல்லிவிட்டு சூர்யா அங்கிருந்து தன்னுடைய தானியங்கி வீல் சேரில் செல்ல இதுவரை அமைதியாக இருந்த கான்ஃபரன்ஸ் கால் மீன் மார்க்கெட் போல் ஆனது. டேய் சிவா, எத்தனை வருஷமா இந்த ஊர்லயே குப்பை கொட்டுறது, நாமளும் லண்டன் போய் செட்டில் ஆகிடலாம். கரெக்ட் மச்சான், நாம லண்டன் போகிறோம், அங்கேயே வெள்ளைக்கார பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிறோம். ஏய் பிரியா, நீயும் அப்ளை பண்ணு, நாம மூணு பேரும் லண்டன் போய் ஒரு கலக்கு கலக்குவோம். முதல்ல இங்கே வேலையை ஒழுங்கா பாருங்க, அப்புறம் பகல் கனவு காணலாம் என்று கவின் மூவரையும் பார்த்து சொன்னான். ஏ பிரியா, உன் ஆளுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இவனை சும்மா விட்டு வச்சிருக்கோம், இல்லைன்னா நடக்கிறதே வேற என்று சொல்லிவிட்டு கவினை முறைத்தபடி சிவா வேகமாக அங்கிருந்து செல்ல கௌதமும் பின்னால் சென்றான். அந்த அறையில் கவினும் பிரியா மட்டும் இருந்தனர். கைத்தொடும் தூரத்தில் தான் இருவரும் நின்று கொண்டிருந்தனர். இருவரின் மூச்சு காற்று கூட தெளிவாக கேட்கும் அளவுக்கு மயான அமைதி. உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது இவனுக்கு கூட சேராதுன்னு, உனக்கு சொன்னா புரியாதா பிரியா? அவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கவின். யாரு இவனுங்களா? அவனுங்களும் உருப்பட மாட்டானுங்க, உன்னையும் உருப்பட விட மாட்டானுங்க. ஆமா, நான் எப்படி போனா உங்களுக்கு என்ன? அதானே, நீ எப்படி போனா எனக்கு என்ன வந்தது என்று சொல்லிவிட்டு கவின் கோபமாக செல்ல பிரியாவோ இதழில் புன்னகையுடன் வெளியே சென்றாள். சிவா, கௌதம், பிரியா மூவரும் கல்லூரி நண்பர்கள். கல்லூரி முடிந்து மூவரும் ஒன்றாக ஒரே நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தனர். பிரியா வேலைக்கு சேர்ந்த நாளிலிருந்தே கவினை காதலிக்க ஆரம்பித்தாள். எத்தனையோ முறை தன் காதலை மறைமுகமாக வெளிப்படுத்தினாலும் இரும்பு இதயம் கொண்ட கவினோ அவளை கண்டு கொள்ளவில்லை. ஆனாலும் பிரியா சற்றும் மனம் தளராமல் என்றாவது அவன் தன் காதலை ஏற்றுக்கொள்வான் என்று காத்திருக்கிறாள். அடுத்ததாக சுந்தரம், இது என் மூத்த பொண்ணு யாழினியோட போட்டோ ஜாதகம். எங்க குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி நல்ல வரன் இருந்தா சொல்லு. என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, இனி கவலையை விடுங்க. நம்ம பாப்பாவுக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு வரனா பார்த்து கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இந்தாங்க இந்த ஆயிரம் ரூபாயை வச்சுக்குங்க. குமரேசன் சார், நமக்குள்ளே எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம்? நல்லபடியா எல்லாம் முடியட்டும், அப்புறமா மொத்தமாக சேர்த்து வாங்கிக்கிறேன். உன் விருப்ப சுந்தரம். சரிங்க சார், ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் சாயந்தரம் ஃபோன் பண்றேன் என்று சொல்லிவிட்டு சுந்தரம் நீலாம்பரியை பார்க்க சென்றான்.
என்ன சுந்தரம், என்னைக்காவது ஏதாவது உருப்படியா நல்ல வரன் ஏதாவது கொண்டு வந்தியா இல்லையா? அதே பழைய புராணம் தானா? அம்மா, நீங்களே அசந்து போற அளவுக்கு ஒரு வரன் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பா நீங்க வேண்டான்னு சொல்லவே முடியாது. நீயும் ஒவ்வொரு தடவையும் இப்படித்தான் பில்டப் கொடுக்குற, ஆனா சிறப்பா ஒன்றும் இல்லையே. இந்த பொண்ணு போட்டோவை பார்த்துட்டு அப்புறமா முடிவு பண்ணுங்கம்மா என்று சுந்தரம் ஒரு கவரை கையில் கொடுக்க அதை சேதுராமன் படக்கென்று வாங்கினார். என்னங்க, என்கிட்ட கொடுங்க அந்த போட்டோவை. எதுக்கு? எப்படியும் ஏதாவது குறை சொல்லி வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ண தானே போற. முதல்ல நான் பார்த்து இந்த பொண்ணு நம்ம சூர்யாவுக்கு ஓகேவா இல்லையான்னு சொல்றேன். என் பையன் சூர்யா நான் சொல்றதான் கேட்பான். எனக்கு யார் பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணு கழுத்துல தான் தாலி கட்டுவான். இதோ நம்ம சூர்யாவே வந்துட்டானே, அவன்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சூர்யா, உனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கான்னு இந்த போட்டோ பார்த்து சொல்லு என்று சேதுராமன் தன் கையில் இருந்த போட்டோவை சூர்யாவிடம் கொடுத்தார். சூர்யா சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? இங்க குடு சூர்யா, அம்மா பார்த்து செலக்ட் பண்றேன். நீலாம்பரி, நீ கொஞ்சம் அமைதியா இரு, அவன் முதல்ல போட்டோவை பார்க்கட்டும். சூர்யா அந்த கவரை திறந்து பார்க்க அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அந்த போட்டோவில் இருந்தது யாழினிதான். சூர்யாவுக்கு போட்டோவை பார்க்க வேண்டும் என்று பெரிதாக ஆர்வமில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் வரன் வரும்போது சித்தியும் அப்பாவும் சண்டை போட்டுக்கொள்வது அவனுக்கு பிடிக்கவில்லை. இந்த முறை தானே ஏதாவது காரணம் சொல்லி மறுத்துவிடலாம் என்று நினைத்துத்தான் தன் அப்பா தந்த கவரை கையில் வாங்கினான். போட்டோவை பார்த்த அவனால் நம்பவே முடியவில்லை. முதல் முறையாக யாழினியை பார்த்தபோதே சூர்யாவுக்கு மிகவும் பிடித்து போனது. ஆனால் அவளை பற்றிய விவரங்களை தேடும் அளவுக்கு என்ன இருக்கிறது என்று விட்டுவிட்டான். இப்போது தானாகவே எல்லாம் நடக்க சற்றும் யோசிக்காமல் சம்மதம் சொல்லிவிட்டான். அப்பா, எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. அட்ரா சக்க, எங்க என் மருமகளை காட்டு என்று சேதுராமன் போட்டோவை வாங்கி பார்க்க அவருக்கும் யாழினி பிடித்து போனது. நீலாம்பரி, நீயும் பாரு, நம்ம பையன் செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு. சூர்யா தன் கையில் இருந்த போட்டோவை நீலாம்பரியிடம் தந்தான். நீலாம்பரி சில நிமிடங்கள் யாழினியின் போட்டோவை ஆராய்ச்சி செய்தார். பொண்ணு பார்க்க லட்சணமா தான் இருக்கா, ஆனா எங்க குடும்பத்துக்கு செட் ஆகுமா? முக்கியமான விஷயம், ஜாதகம்லாம் பொருந்தி இருக்கா? அதெல்லாம் செக் பண்ணி தாம்மா கொண்டு வந்தேன். அப்புறம் நம்ம சூர்யாவை பத்தி எல்லாம் சொல்லிட்டில, எல்லாத்துக்கும் அவங்க சம்மதம் சொல்லித்தான் பொண்ணு போட்டோவையே கொடுத்தாங்க. அப்புறம் என்ன சுந்தரம், எல்லாத்துக்கும் பொண்ணு பிடிச்சி போச்சு, நீ பொண்ணு வீட்டில் பேசிட்டு கால் பண்ணு என்று மிகப்பெரிய தொகையை செக்கில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தார் சேதுராமன். சுந்தரத்திற்கு மிகவும் இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்ன பார்க்குற சுந்தரம், எல்லாம் நல்லபடியாக முடியட்டும், இதை விட சிறப்பாக உனக்கு பண்ணுறேன். ரொம்ப நன்றி சார், நான் பொண்ணு வீட்டில் பேசிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து முகம் கொள்ளா புன்னகையுடன் வெளியே சென்றார் சுந்தரம். நீலாம்பரி, உனக்கு இதில் சந்தோஷம் தானே? இல்லையா பின்ன, நம்ம சூர்யாவுக்கு பொண்ணை பிடிச்சதுக்கு அப்புறம் நான் யோசிக்க என்ன இருக்கு? எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். எப்படியோ எனக்கு இருந்த ஒரே கவலை, நம்ம பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவன் குழந்தைய தூக்கி வளர்த்து ஆளாக்கணும். கவலைப்படாத நீலாம்பரி, எல்லாமே நல்லபடியா நடக்கும். சுந்தரம் வீட்டுக்கு வந்த பிறகுதான் தெரிந்தது தவறுதலாக கவரை மாற்றி கொடுத்தது. ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்றது? சூர்யா தம்பிக்கு வேற அந்த பொண்ணை பிடிச்சி போச்சு. நீலாம்பரி அம்மா கிட்ட இதை போய் சொன்னா என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்களே. அப்படின்னா இதை பேசாம அப்படியே மறைச்சிடுங்க என்று சுந்தரத்தின் மனைவி சித்ரா அடுப்படியில் இருந்தபடி சொன்னாள். முட்டாள் மாதிரி பேசாத சித்ரா, நீலாம்பரி அம்மா குடும்பத்துக்கு ராக்கெட் வச்சா கூட இந்த குடும்பம் பக்கத்துல வர முடியாது. சும்மாவே நீலாம்பரி அம்மா அவங்க அந்தஸ்துக்கு கொஞ்சமும் குறைவில்லாத வரன்தான் வேணும்னு கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் கேட்காமலேயே எனக்கு அள்ளி அள்ளி கொடுக்குற குடும்பம் அது. அவங்களுக்கு ஒரு நாளும் என்னால துரோகம் செய்ய முடியாது. அப்போ உடனே போய் நேரடியா விஷயத்த சொல்லிட்டு வாங்க. அதுவும் சரிதான், நான் போய் விஷயத்த நேரடியா சொல்லிட்டு வர்றதுதான் மரியாதை. அடுத்ததாக சென்னையில் உள்ள தனியார் கல்லூரி அது. மூன்று வகுப்புகள் முடிந்து இடைவேளை ஆரம்பிக்க மாணவர்கள் கூட்டம் கூட்டமாக வகுப்பறையிலிருந்து வெளியே சென்றனர். மகிழினி தன் தோழி நிவ்யா மற்றும் நிவேதா உடன் கேன்டீனுக்கு சென்று கொண்டிருக்கும் போது வழியில் சத்யா அவர்களை வழிமறைத்தான். சத்யா அதே கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறான். மகிழினி கல்லூரியில் சேர்ந்த முதல் நாளிலிருந்தே அவளை காதலிக்க ஆரம்பித்து விட்டான். இரண்டே மாதத்தில் அவளிடம் சென்று ப்ரப்போஸ் செய்து விட்டான். ஆனால் மகிழினி அவன் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. சத்யாவோ அதற்கு சற்றும் மனம் தளரவில்லை. இன்று வரை அவளை காதலித்துக் கொண்டுதான் இருக்கிறான். மகிழினி எங்கு சென்றாலும் பின்னால் வருவதை தவிர பெரிதாக தொந்தரவு எதுவும் செய்ததில்லை. சத்யா நிற்பதை மகிழினி மற்றும் அவளின் தோழிகள் பார்த்தனர். ஏ மகிழினி, சீனியர் வந்தாச்சு, இனிமே எங்களுக்கு வேலை இல்லை, நாங்க கிளம்புறோம். ஏ நிவ்யா நில்லுடி என்று மகிழினி கத்துவதை காதில் வாங்காமல் இருவரும் அவ்விடத்திலிருந்து மறைந்தனர். சத்யா அவளிடம் பேச நெருங்கி வந்தான். உங்களுக்கு என்னதான் வேணும்? நீதான் வேணும். நான் தான் உங்களை லவ் பண்ணலன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் எங்க போனாலும் பின்னாடியே வந்து தொந்தரவு பண்றீங்க? இனி நான் சொல்றதை கேளு. கால் மீ மகிழினி, ரொம்ப முக்கியம். இங்க பாரு மகிழினி, நீ இந்த உலகத்துல எங்க வலை போட்டு தேடினாலும் என்ன மாதிரி ஒரு பையன் கிடைக்கவே மாட்டான். நான் உன்னை நல்லா பாத்துக்குவேன், அதை நீங்களே சொல்லக்கூடாது. சரி, டென்ஷன் ஆகாத. இன்னும் ஒரு வாரத்துல எனக்கு ஃபைனல் செமஸ்டர் எக்ஸாம் முடியுது. அப்பாடா, நானும் அதுக்கு தான் வெயிட் பண்றேன். அதுக்கப்புறமாவது உங்க தொல்லை இல்லாம நிம்மதியா காலேஜுக்கு வந்து படிக்கலாம். ஆமா, நான் காலேஜ் விட்டு போயிட்டா அப்படியே நீ படிச்சு கோல்டு மெடல் வாங்கிடுவ பாரு. எல்லா செமஸ்டர்லேயும் ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் அரியர் வச்சுட்டு தானே இருக்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். சரி, நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன் மகிழினி. உன்கிட்ட இதுக்கு மேலே எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எதுவும் சொல்லவும் வேண்டாம், எனக்கு எதுவும் புரியவும் வேண்டாம். எனக்கு இந்த லவ் எல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஆரம்பத்திலிருந்தே உங்ககிட்ட நான் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எப்படி உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல. தேவையில்லாமல் என் பின்னாடி சுற்றி டைம் வேஸ்ட் பண்ணாமல் போய் வேற வேலை இருந்தால் பாருங்க என்று சொல்லிவிட்டு மகிழினி அவ்விடத்திலிருந்து செல்ல சத்யாவிற்கு இதற்கு மேல் தன் காதலை அவளிடம் சொல்லி புரிய வைக்க முடியும் என்ற நம்பிக்கையை இழந்தான். கதையின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.